கண்ணதாசன் இதழில் வந்ததை நான் உங்களுக்கு படிக்கிறேன். கண்ணதாசன் இதழில் முக்கியமான இரண்டு கேள்விகள் அப்படிங்கிற தலைப்பில் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரப்பா. ரெண்டு விஷயத்தையுமே நான் படிக்கிறேன். ஏன்னா கண்ணதாசனுடைய தீர்க்க தரிசனம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. முதல்ல முக்கியமான இரண்டு கேள்விகள். ஒன்று, திருவிளையாடல் படத்தில் வரும் பாட்டும் நானே என்ற பாடல் காமு ஷெரீப் என்பவர் எழுதியது என்றும் அது தங்கள் பேரில் வெளிவந்திருக்கிறது என்றும் திரு ஜெயகாந்தன் ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்கிறாரே, உங்கள் கருத்து என்ன? என்ன பேசுகிறோம் என்ன எழுதுகிறோம் என்ற விவஸ்தை இல்லாமலேயே பேசுவதும் எழுதுவதும் ஜெயகாந்தனுக்கு வாடிக்கை. பல முறை பல மேடைகளில் என்னை அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனால் ஒரு தடவை கூட நான் அவரை கேலி பேசியதில்லை. அவரது சுபாவம் என்று ஒதுக்கி விடுவேன். சொல்லப்போனால் அவரை பற்றி உயர்வாகவே பேசுவது என் பழக்கம். ஒரு ஆங்கில ஆசிரியர் ஒருவரை புகழ்ந்து கொண்டே வந்தாராம். அந்த நபரோ இவரை இகழ்ந்து கொண்டே இருந்தாராம். ஆசிரியரிடம் போய், என்ன நீங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள், அவர் இகழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்று ஒருவர் கேட்டாராம். அதற்கு அவர், இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் தப்பாகவே புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றாராம். ஜெயகாந்தனின் சுபாவம் புரிந்தும் நான் புகழ்ந்து கொண்டே வந்தேன். அண்மை காலங்களில் நான் அதிகம் எழுதுவது அவருக்கு எரிச்சலையூட்டி இருக்கும் போல் இருக்கிறது. நான் எந்த பாட்டையும் தனியாக உட்கார்ந்து எழுதி கொண்டு போய் கொடுத்ததாக வரலாறு கிடையாது. நான் எழுதும்போது குறைந்தது 10 பேராவது சுற்றி உட்கார்ந்திருப்பார்கள். மேற்படி பாடலை நான் சொல்ல சொல்ல எழுதியவர் ஏ.பி. நாகராஜனின் உதவியாளர் சம்பத் ஐயங்கார் என்பவர். அவர் உயிரோடு இருக்கிறார். இது 1978லங்க. கூட இருந்த மேனேஜர் வைத்தியநாதனும் உயிரோடு இருக்கிறார். இசையமைத்த KV மகாதேவனும் அவரது உதவியாளர் புகழேந்தியும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். APN மனைவியும் மக்களும் உயிரோடு இருக்கிறார்கள். தின்னப்போயின் வயிற்றுவக்காரன் மலத்தியா தின்பது என்பார்கள். காமு ஷெரீப் எழுதியா என் பெயர் போட வேண்டும்? பதிலுக்கு நான் ஜெயகாந்தன் நாவல்களை விமர்சனம் செய்ய போவதில்லை. ஏனென்றால் சரத்சந்திர சாட்டர்ஜி உயிரோடு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது ஜெயகாந்தனுக்கான பதிலாக இருக்கும். ரெண்டே ரெண்டு வரியில் மட்டும்தான் காமு ஷெரீஃபுக்கு பதில் சொல்லியிருப்பார். இதுக்கு என்ன காரணம்னா, திரு காமு ஷெரீஃப் அவர்கள் எந்த காலத்திலையும் இது என்னுடைய பாடல்னு சொல்லலை, சொன்னது ஜெயகாந்தன். அதனால் ஜெயகாந்தனுக்குத்தான் இது பதில். காமு ஷெரீஃபுக்கு வந்து ஒரு சும்மா அவர் பேரை நான் போட்டுக்கணுமா அப்படிங்கிறதோட விட்டுட்டாரு. எழுதின போது யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்கங்கிறதையும் 78ல் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இது குறித்து ஜெயகாந்தன் பேசவே இல்லை. ஜெயகாந்தன் சொன்னதை பின்னாடி பல பேர் பிடிச்சிக்கிட்டு ஜெயகாந்தனுடைய வாரிசான்னு நினச்சிக்கிட்டு கதையெல்லாம் வேறு எழுதியிருக்காங்க. அது அடுத்த பிரச்சனை. இதனால தான் நாம் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டோம்.